வணக்கம் அன்பு மக்களே, இப்போது நாம் காண்பது தூய லூர்து அன்னை பேராலயம். இந்த ஆலயமானது இடிந்தகரை என்ற கடற்கரை கிராமத்தில் அழகாக அமைந்து உள்ளது. இது திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மறை மாவட்டத்தை சார்ந்தது ஆகும். இந்த ஆலயத்தை பழைய கற்கால முறையில் அழகாக கட்டி உள்ளார்கள். ஆலயத்தின் உள்ளே நுழைந்த உடனேயே லூர்து அன்னையை நேரில் காண்பது போல் ஒரு உணர்வு நமக்கு வந்துவிடுகிறது. இந்த ஆலயத்திற்கு வருகின்ற வழியானது நாகர்கோவிலிருந்து வரும்போது அஞ்சு கிராமம், கூடன்குளம், உவரி வழியாக திருச்செந்தூர் செல்லும் சாலையில் கூடன்குளம் அருகே அமைந்துள்ளது. அனைவரும் ஒரு முறையாவது வந்து பார்க்க வேண்டிய அன்னையின் ஆலயம் இதுவாகும். இந்த ஆலயத்தை சுற்றிலும் புனிதர்களின் திருவுருவங்கள் அழகாக வரையப்பட்டுள்ளன. பார்ப்பதற்கு மிகவும் அருமையாக உள்ளன. ஆலயத்தின் அருகில் தூய லூர்து அன்னை மலை கெபியானது அழகாக அமைந்துள்ளது.
லூர்து அன்னை காட்சி தந்த பிரான்சின் லூர்து நகரின் மலையிலிருந்து ஒரு சிறிய புனித கல்லானது இங்கு கொண்டு வரப்பட்டு புனிதப்படுத்தப்பட்டு மக்களின் பார்வைக்கு அழகாக வைக்கப்பட்டுள்ளது. இந்த கெபியில் சிறிய தீர்த்த குளமும் உள்ளது. பார்ப்பதற்கு இந்த கெபியானது சிறிய லூர்து மாதா மலை ஆலயம் போல் அழகாக அமைந்துள்ளது. அனைவரும் வருக, அன்னையின் அருளை பெற்று செல்லுங்கள். நன்றி.